அடித்தது அதிர்ஷ்டம். உங்கள் வீட்டின் அருகே இந்த வண்டு மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் பணமழையில் நனையலாம். நம் அனைவருக்கும் ஓவர் நைட்டில் பெரிய பணக்காரராக வேண்டும் என்ற ஆசை இருக்கவே தான் செய்யும். ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் நம்மை தூக்கி விட்டு விடாதா என்ற ஏக்கமும் பலருக்கும் இருக்கும். அப்படி நினைக்கும் நபர் நீங்கள் என்றால் உங்கள் வீட்டின் அருகே இந்த வகையான பூச்சி இருக்கா என பாருங்க. ஒரே ஒரு பூச்சியை கண்டுபிடித்தாலும் லைஃப் செட்டில் ஆகிவிடும். ஓவர் நைட்டில் பணக்காரராக வேண்டும் என விரும்புவோர் இந்த பூச்சி மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தாலோ அல்லது நீங்கள் எங்கேயாவது இதை பார்த்தாலோ விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் இந்த பூச்சி உங்களுக்கு லைஃப் செட்டில்மெண்டை பெற்று தந்துவிடும். இந்த ஒரு பூச்சி உங்களிடம் இருந்தால் அதை எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை கொடுத்து வாங்குவதற்கு ஆட்கள் ரெடியாக இருக்கின்றனர் என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நினைப்பது போல இது ஒன்றும் சதுரங்க வேட்டை மண்ணுளி பாம்போ அல்லது ரைஸ் புல்லிங்கோ கிடையாது. இது முழுக்க முழுக்க உண்மை. இதில் அப்படி என்னதான் இருக்கிறது, இதற்கு ஏன் இவ்வளவு மவுசு என கேட்கின்றீர்களா? வாங்க பார்க்கலாம். உலகின் விலை உயர்ந்த பூச்சிகளில் ஒன்றாக கருதப்படுவதுதான் இந்த ஸ்டாக் ஃபீட்டில் என்று அழைக்கப்படும் ஒரு வகையான வண்டு. இந்த வகை வண்டு மிகவும் விலை உயர்ந்தது. ஏனென்றால் இது மிகவும் அரிதானது. இந்த ஸ்டாக் ஃபீட்டிலை வைத்திருக்கும் ஒருவர் ஓவர் நைட்டில் பணக்காரராகலாம். மேலும் இந்த பூச்சிகள் வன சுற்றுச்சூழலில் முக்கிய அங்கம் வகிக்கிறது. இதன் விரிவான தாடைகள் அதை தனித்துவமாக காட்டுகிறது. இந்த பூச்சிகள் இரண்டிலிருந்து ஆறு கிராம் எடை உள்ளவை. சராசரியாக மூன்றிலிருந்து ஏழு ஆண்டுகள் மட்டுமே இந்த பூச்சிகள் உயிர் வாழும். இதில் ஆண் பூச்சிகள் முப்பத்தி ஐந்திலிருந்து எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் நீளமும் பெண் பூச்சிகள் முப்பதிலிருந்து ஐம்பது மில்லிமீட்டர் நீளமும் வளரக்கூடியவை. இந்த வகை ஸ்டாக் வண்டுகள் மருத்துவ சிகிச்சைக்கு பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வகை வண்டுகளில் ஆண் வண்டுகளில் மட்டும் தனித்தனி தாடைகள் காணப்படும். ஆண் ஸ்டாக் வண்டுகள் இனப்பெருக்க காலத்தில் பெண் வண்டுகளுடன் இணைய இந்த தனித்துவமான கொம்பு போன்ற தாடைகளை தான் பயன்படுத்தும். இதன் காரணமாகவே இந்த வண்டுகளுக்கு ஸ்டாக் ஃபீட்டில் என்று பெயர் வந்தது. இவை சூடான வெப்பமண்டல பகுதிகளில் தான் அதிகம் வளரும். இந்த வண்டுகளுக்கு குளிரான காலநிலை ஒத்து வராது. அவை இயற்கையாகவே வனப்பகுதிகளில் வாழும். மரக்கட்டைகள், பழந்தோட்டங்கள், பூங்காக்கள் மற்றும் மரங்கள் அதிகம் காணப்படும் இடத்தில் இவை நன்கு வளரும். அதாவது இறந்த மரங்கள் அதிகம் உள்ள பகுதிகளில் இவை அதிகம் காணப்படும். இந்தியாவிலும் இந்த வகை வண்டுகள் காணப்படுகிறது. மரத்தின் பட்டைகள், பழங்களிலிருந்து வரும் சாறு ஆகியவைதான் இந்த ஸ்டாக் வண்டுகளின் பிரதான உணவாகும். இந்த வண்டுகளின் லார்வா, அதாவது இளம் காலத்தில் அதிக எனர்ஜியை பெற்றுவிடும். அப்போது அவை பெறும் அந்த எனர்ஜியை வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தும். இந்த வகை வண்டுகளின் லார்வாக்கள் இறந்த மரத்தை உண்ணுகின்றன. அவற்றின் கூர்மையான தாடைகளை பயன்படுத்தி நார்ச்சத்துள்ள மரத்தின் மேற்பரப்பை பிரித்து சாப்பிடும். குறிப்பாக அவை இறந்த நிலையில் இருக்கும் மரத்தை தான் சாப்பிடும். இந்த ஸ்டாக் வண்டுகளால் நல்ல வளர்ந்து வரும் மரங்கள் அல்லது செடிகளுக்கு ஆபத்து இல்லை. ஆரோக்கியமான தாவரங்களை இவை சீண்டாது. இறந்து போன மரங்களையே இவை அதிகம் சாப்பிடும்.
Dang, that hurt.
Was it bad?
Ah, oh, you